வழக்கம் போல குழந்தை சார்மதி பேருக்கு அர்ச்சனை பண்ணிருக்கேன் விநாயக பெருமானுக்கு பிரசாத் அனுப்பிவிங்க குழந்தை கஷமா இருப்பா என்னது குழந்தையா நாய்க்கல கேட்டீங்களா சாரு குழந்தையா சாத்திரிகள பண்ற லூட்டி தாங்க முடியல நாய்க்கிற பாடு இனி திண்டாட்டம் தான் போதும் வயசாயிருக்கோட்டாச்சாரம் ரொம்ப போதும் கடல் கடல் கடல்

என்ன வேலை நினைக்கிறேன் ஐயா ஞாய்க்கர் இருக்காரா இருங்க வருவாரு என் பேர் சங்கரே ஒரு காலத்து அவருக்கு ரொம்ப வேண்டியவேன் இப்ப டச்சு விட்டு போச்சு அவர் அவசரமா பார்க்கணும் என்ன விஷயம் ஞாய்கர் இல்லைங்களா ஒரு அஞ்சு நிமிஷம் பாத்துட்டு போயிடுறேன் அப்பா பூஜை ரூம்ல இருக்காரு வரதுக்கு அரை மணி நேரம் ஆகும் என்ன விஷயம் என்கிட்ட சொல்லுங்க என்னன்னு கேக்குறாருல்ல சொல்லுங்க அவர் நாய்க்கிற புள்ளதான் அப்படியா ஐயா எனக்கு ஒரே பையன் இந்த நாலு வருஷமா படாத பாடுபட்டு இப்பதான் அவனுக்கு வேலை கிடைச்சிருக்கு அதுவும் துபாய்க்கு வரும்படி ஆர்டர் வந்திருக்கு பாஸ்போர்ட் விசா எல்லாம் ரெடிங்க நாளைக்கு அவன் பிளைன் ஏறணும் பதறாம சொல்லுங்க என் வண்டி எடுத்துக்கிட்டு பாஸ்போர்ட் ஆபீஸ்க்கு போயிட்டு வர்றச்சே சொல்லுங்க ஒரு குழந்த மேல இடிச்சுட்டான் போயிடுச்சு அவன் ஜனங்களுக்கு பயந்துகிட்டு வண்டியை அங்கேயே விட்டுட்டு ஓடி வந்துட்டாங்க அவன் ரோட்ல விளையாடிக்கிட்டு இருந்த குழந்தை கார் வர தெரியாம வந்து விழுந்துருச்சு அவன் முழு பிக்சரும் பாழா போயிடுச்சு என்ன வண்டி ஐயா இடிச்சது என்ன வண்டி கிட்ட யாரு ஏன் வண்டிதாங்க உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன் போங்க உங்கள் வண்டி தொலைஞ்சி மூணு நாள் ஆச்சுன்னு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணுங்கள் அந்த கம்ப்ளைண்ட் நேற்று தேதிக்கு ரெஜிஸ்டர் பண்ணுங்கள் சரி அதை எங்கிட்ட நான் பார்த்துக்கிறேன் ஓகே வெள்ளச்சாமி உங்ககிட்ட ட்ரைவிங் லைசன்ஸ் இருக்கா இருக்குங்க ஆக்சிடென்ட் எங்கே நடந்தது மாட்டுங்க மாட்டுங்க போலீஸ் ஸ்டேஷன் போய் வண்டி நீ தான் கொண்டு போயிடுச்சுன்னு சொல்லி போலீஸில் சரண்டர் ஆகிடு சரிங்க ஐயர்கிட்ட சொல்லி பணத்தை வாங்கிக்க உன் வீட்டை நான் பார்த்துக்கறேன் அப்பா கிட்ட சொல்லி சீக்கிரமே வெளியே கொண்டு தரேன் நீங்கள் கவலைப்படாமல் போங்க உங்க பையன் நாளைக்கு ஊருக்கு போவான் தம்பி தைரியமா போயிட்டு நான் கொடுத்து வாக்க காப்பாத்துவேன் வர்றேன் தம்பி பாத்து வரைக்கும் அரண் ஆஜார போட்டு இன்னைக்கு டேய் அப்பா எப்படி தீர்த்து வைப்பாரோ அதே மாதிரி தீர்த்து வச்சடா கடா நீ பெரிய அளவு போறடா

जपा को तुम दंका शमकाश के पे यम्माल इतने तुम जल और पुष्प पानी में सूर्य को नमस्कार करके छोड़ दीजिए कंगे के मुने के व गोदा और ऋषि रसपति नर्मदेश हिंदू काव्य जलेश मानम समर प्यामी औरी, औरी, औरी बाबा अजीत अजीत बाब, बाबा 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 मुझे मुझे इंस्पेक्टर बनना है बाबा இன்ஸ்பெக்டர் ஆகணுமா மாதிரி இன்ஸ்பெக்டர் ஆகணுமா சொன்னா கேட்காம போலீஸ் செலக்ஷனுக்கு எல்லாம் போயிட்டு வந்திருக்கான் மூளை வளர்ச்சி போதாதுன்னு சேர்த்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க

அது பரவாயில்ல வா என்கிட்ட சர்ச் வாரண்ட்டோ அரஸ்ட் வாரண்ட்டோ இல்லை இந்த வீட்டுக்கு வரவங்க யாரும் ஆரோக்கியத்தோடு வரதில்லை இந்த வீட்ல உங்களுக்கு என்ன தேடணுமோ இன்ஸ்பெக்ட் பண்ணுமோ நான் போலீஸ் அதிகாரியாக வரல வேலு நாயக்கத்தை உதவி கேட்டு வந்துருக்கேன் நீங்கள் மேலே அப்படித்தான் உங்ககிட்ட தனியாக ஒரு விஷயம் பேசணும் சொல்லு என் பொண்ணுக்கு அடுத்த வாரம் கல்யாணம் சரி அந்த கல்யாணம் இப்போ நடக்காது இப்போது இப்போது இருக்கு அண்டவா அடிச்சு தோச்சு துணி மாதிரி பேச்சு மூச்சு இல்லாம இருக்கு என்ன நடந்துச்சு நீ ஒரு போலீஸ்கார பண்ணுமோ தைரியமா வளரணும்னு நான் தான் அவளுக்கு சொல்லி கொடுத்தேன் ராத்திரி பகல்னு பார்க்காத துணிச்சலா வெளியே போகணும்னு நான் தான் அவளுக்கு கத்து கொடுத்தேன் நேத்து ராத்திரி வெளியே போன துணி வாங்க போனேன் கிழிச்சு போட்ட கந்தல் துணியா வீட்டுக்கு வந்தேன் நாலு பசங்க பெரிய பசங்க வெட்ட வெளியில இருக்கு ஆள் யாரும் யாருன்னு கண்டுபிடிச்சேன் ஆனா உதைக்க முடியல உள்ள தள்ள முடியல பிள்ளைங்க மந்திரி பிள்ளைங்க மந்திரி வேற எவனாவது இருந்தா செதில் செதிலா வெட்டி நேரம் அடையாளம் தெரியாம ஆக்கியிருப்பேன் ஐஜி சொல்லி பார்த்தேன் இதுக்கு சாட்சியங்கள் இருக்கான்னு கேட்டார் இல்லை உனக்கு சொத்து பத்து இருக்கான்னு கேட்டார் அதுவும் இல்லை அவங்களுக்கு நிறைய பணப்பலம் இருக்கு வாய்ஸ் இருக்கு இந்த கேஸ ஒண்ணு இல்லாம அடிச்சிருவாங்க அதனால விட்டுருன்னு சொன்னார் விட முடியலையே என் பொண்ணாச்சும் எப்படி விட முடியும் என் குழந்தையை பார்க்கும் போதெல்லாம் என்னால விட முடியலையே அதனாலதான் எல்லாத்தையும் விட்டு இப்ப உங்ககிட்ட நான் ஓடி வந்துருக்கேன் உங்க ரொம்ப நேரம் இருக்கக்கூடாது நான் பாத்துக்கிறேன்